ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மாபெரும் அதிர்ஷ்டம் உன் இல்லம் தேடி வந்து உன்னை மிக பெரிய ஆச்சரியத்தில் மூழ்கடிக்க வந்திருக்கின்றது. உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய வறுமைகள் எல்லாம் தீர்ந்து கஷ்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து நான் கொடுத்து அனுப்பிய இந்த அதிர்ஷ்டத்தை உன் கரங்களானது பெற்று மகிழவும் உள்ளது. உன் வாழ்விற்கு எது எல்லாம் தேவையோ அதெல்லாம் இந்த அதிர்ஷ்டத்தில் தானாக உனக்கு கிடைத்துவிடும். மன நிம்மதி இல்லாமல் உறக்கம் இல்லாமல் பரிதவித்து போயிருந்த என்னுடைய அன்பு குழந்தைக்கு இனி மன நிம்மதியும் நல்ல உறக்கமும் கிடைக்கும். உன்னுடைய மனம் சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இனி உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொன்றாக நடக்கும். தாமதமான விஷயங்கள் எல்லாம் தாமதமின்றி கைகூடி வரும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் எல்லாம் எந்த ஒரு தடைகள் இல்லாமல் நடந்தேறும். நீ எதை தேடி செல்கின்றாயோ அது உன்னை விட்டு விலகிய நாட்கள் முடிந்தது. நீ எது கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அது எல்லாம் தானாக உன் அருகில் வந்து நிற்கும். இதை இப்பொழுதுதானே நினைத்தோம், உடனே கிடைத்து விட்டதே என்று மனதிற்குள் எனக்கு நீ நன்றி சொல்வாய். இப்படிப்பட்ட தருணங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்க்கை இனி மிகவும் சுபிக்ஷமாக இருக்கும் என் குழந்தையே. சௌபாகியங்களோடு இனி உன்னுடைய வாழ்க்கை சுமூகமாக மாறும். உன்னை கஷ்டப்படுத்தி இப்பொழுது மகிழ்வாக இருப்பவர்களை நினைத்து நீ கஷ்டப்படாதே. அவர்கள் இருப்பதை போல இருக்கட்டும். தகுந்த நேரத்தில் பாடத்தை கற்றுக்கொண்டு உன்னிடம் தானாக வருவார்கள். சோதனைகள் வந்த பொழுது எப்படி அதை சமாளித்து கடந்தாயோ அதுபோல அதிர்ஷ்டம் தேடி வரும்பொழுதும் சிறிதும் அதை தலைக்கு ஏற்றிக்கொள்ளாமல் தனைகலம் இல்லாமல் நீ நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். என் அன்பு குழந்தையே, தோல்வி வரும் வரை அடங்கி இருப்பதும் வெற்றி கண்ட பின் ஆடுவதும் சில மனிதர்களுடைய வழக்கமாக போயிருக்கின்றது. எந்த நிலையிலும் மாறாமல் இருந்து தன் நிலையிலிருந்து மாறாமல் இருப்பவன்தான் ஒரு நிலையான மனதை பெற்றிருக்கின்றான் என்று அர்த்தம். இப்படி நீயும் உன்னுடைய வாழ்வில் ஒரு நிலையான மனதோடு சமநிலையோடு எல்லா நேரங்களிலும் நடந்து கொள்ள வேண்டும். எது கிடைக்கும் பொழுதிலும் ஆடாமலும் எது கிடைக்காமல் போய்விட்டாலும் சோர்வடையாமலும் சமநிலையில் எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய மனதை நீ ஒருமித்து வைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு கவலைகளுக்கும் இடம் கொடுக்காமல் எந்த ஒரு சந்தோஷத்திற்கும் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிற்கு சந்தோஷமும் படாமல் இரண்டையும் ஒரே மாதிரியான பக்குவத்தில் நீ ஏற்று பழக வேண்டும். அப்படிப்பட்ட பக்குவம் உனக்கு கிடைத்து விட்டால் எதை நினைத்தும் பெரிதாக நீ வருத்தப்பட மாட்டாய்.
என் அன்பு குழந்தையே, நிலையில்லாத வாழ்க்கை இது, நிரந்தரமில்லாத தருணங்கள் இது. ஒவ்வொரு விஷயமும் நடந்து கொண்டு மாறியபடியும் இருக்கின்றது. இதில் நீ மாறாமல் இருக்க வேண்டும், அதுதான் அவசியம். உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டு உன் வாழ்க்கையை நீ கவனமாக வாழத் தொடங்கு. எதை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றாயோ அந்த முடிவை ஒரு முறைக்கு பல முறை யோசித்த பின் அதை என்னிடம் சொல்லிவிட்டு தொடங்கு. அந்த விஷயத்தில் உனக்கு சுபிக்ஷம் உண்டாகும். இது நாள் வரை தடையாய் இருந்த விஷயங்கள் எல்லாம் என் கருணையின் பார்வையால் அந்த தடைகள் எல்லாம் விலகியது. நீ சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணங்கள் எல்லாம் உன் வாழ்வில் இனி கிடைக்கும். இரட்டிப்பு மகிழ்ச்சி சற்று நேரத்தில் உன்னை தேடி வரப்போகின்றது. பேரதிர்ஷ்டத்தை உன்னுடைய வாழ்க்கையில் கொடுத்து உன்னுடைய மனக்குழப்பத்தை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகின்றேன். தவறாமல் உன் அதிர்ஷ்டத்தை நீ இன்றைய தினத்தில் பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். இனி எல்லா மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் வந்து சேரும். கிடைக்க வேண்டியது தப்பாமல் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.